ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கணக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க சிவா அப்படின்னு சொன்னோன்னே கணக்கு புக்கு வந்து இந்த வாரத்துக்கான வருமானம் எவ்வளோ வந்திருக்கு என்ன ஏதுங்கிறத வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம ரகுராம. அந்த சமயத்தில் கரெக்டாக ஒரு ஃபோன் வருது. வந்தோடனே ஜானகி அந்த ஃபோனை எடு அப்படின்னு சொல்லி ரகுராம் சொன்னோன்னே சரின்ட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்தோடனே என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும், உன்னோட பணத்தை எடுத்துகிட்டு போனேன்ல அது நான் தான், என்கிட்டக்க தான் பத்திரமா இருக்குது, உனக்கு அந்த காசு வேணும்னா நாளைக்கு நான் சொல்கிற சொல்கிற இடத்துக்கு வந்தாகணும், அப்போ அப்படி மட்டும் நீ வந்தேன்னு வச்சுக்கோயேன் உன் காசை வந்து உன்கிட்டயே கொடுத்துருவேன், எனக்கு அது தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஜானகி வந்து பயப்படுறாங்க. ஏன்னா பக்கத்தில் ரகுராம் இருக்காங்க. உடனே வந்து முகத்தில் வந்து அப்படியே புடவையை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறுறாங்க. என்ன ஜானகி ஃபோனில் யார் அப்படின்னு என்ன கேட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா வந்து சாதாரண ஃபோன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் ஜானகி வச்சுட்டு போனதுக்கப்புறமா ஆனால் ரகுராமுக்கு வந்து நல்லாவே சந்தேகம் வருது. அந்த ஃபோன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இயல்பாக இருந்தால் இப்போ அந்த ஃபோனை எடுத்து பேசினதுலேருந்து இவன் வந்து தடுமாறி பதட்டத்தில் வந்து உளர்றா, எது கேட்டாலும் வந்து கரெக்டாக சொல்லுவா, இப்போ வந்து சரியாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஜானகி வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும். ஆனால் ரகுராம் கரெக்டாக க கவனித்ததை வந்து ஜானகி வந்து பெருசாக கவனிக்கலை. இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப திரும்ப திரும்ப அவன் வீட்டுக்கு ஒரு லெட்டர் வரும் அப்படின்னு வேற அவன் சொன்னான்ல, அந்த லெட்டரை நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க நம்ம ஜானகி. வீட்டில் யாரும் அந்த லெட்டரை வந்து பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி வாசலையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து கேட்குறாங்க. மாயா கிட்ட வந்து ஜானகி வந்து எதுவும் சொல்லாமல் அப்படியே மௌனமாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அமைதியாயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம பெரியம்மா வந்து பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு வாசலுக்கு பார்த்தா இந்நேரத்துக்கு வந்து லெட்டர் கொடுக்குற போஸ்ட் மாஸ்டர் தான் வரணும். அப்போ லெட்டரில் தான் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதை நம்மக்கிட்டேருந்து நம்ம பெரியம்மா வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம மாயா புத்திசாலித்தனமாக. உடனே கரெக்டாக வந்து போஸ்ட் மாஸ்டர் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. ஆட்டோவில் போனோன்னே பாதி வழியில் நிப்பாட்டிட்டு லெட்டர் வந்து என் பெரியம்மாக்கு ஏதாவது வந்திருக்கா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த லெட்டரை என்கிட்ட கொடுங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்க தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லெட்டரை வந்து மாயா வாங்கி படிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வந்து காசு வேணும்னா நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கோயிலுக்கு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி கொத்து சாவியை எடுத்துகிட்டு அப்படின்னு அதில் போய் எழுதி வச்சுருக்கு. மாயா எதுவுமே தெரியாமல் அதை எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு லெட்டரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஜானகிட்ட வந்து கேட்குறாங்க. என்னாச்சு பெரியம்மா வாசலில் வாசலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இந்த லெட்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட வந்து டக்குன்னு ஜானகிட்ட வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே இது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எல்லாம் எனக்கு தெரியும் பெரியம்மா, இந்த லெட்டரில் உள்ளதெல்லாம் படிச்சுட்டேன், அவங்க சொன்னபடி வந்து நம்ம போனோன்னா காசு கொடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு வந்து சந்தேகம். தேவையில்லாமல் தனியாக போய் வந்து மாட்டிக்க கூடாது அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி ஏற்கனவே காசை நம்மக்கிட்டேருந்து வந்து எடுத்துகிட்டு போனவன் அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்ன செய்கிறது, வேறு வழி இல்லையே, நம்ம சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, அதை எப்படியாவது நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நம்ம வந்து எடுத்து மாற்றி வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்வாகும், தனாவையும் காப்பாற்றின மாதிரி ஆச்சு, நம்ம இந்த சிக்கல்லேருந்து வெளியில் வந்த மாதிரியும் ஆயிடுச்சு அப்படிங்கிறன்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொன்னது வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் போகிறப்ப என்னை விட்டுட்டு தனியாக போயிடாதீங்க, நானும் உங்கள் கூட வரேன் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டுனோடனே ஜானகி சரி அப்படின்னு மாயா கிட்ட இப்போதைக்கு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக வில்லன்களோட குரூப்பில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன ஃபோனை வந்து பேசி லெட்டரையும் அனுப்பிட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி குரலில் வந்து நல்லாவே வந்து தடுமாற்றம் தெரியுது. அதனால் நிச்சயமாக நம்ம கேட்ட வழிக்கு வந்து வந்து தான் ஆகணும் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பசுபதியும் சரி இந்த பக்கம் அவங்க ஆளுங்கெல்லாம் இங்கே பாருங்கள், அவகிட்ட வந்து எப்படியாவது இந்த தடவை வந்து கையுங்களவுமாக அந்த ஜானகி அவமானப்படுத்தணும், அதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அமையுது, திரும்பியும் இந்த வாய்ப்பை வந்து நம்ம விட்டுறக்கூடாதுன்னு புவனேஸ்வரி அவங்க ஆளுங்க கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க மேடம், நிச்சயமாக இந்த தடவை வந்து மிஸ் ஆகாது, ஜானகி வந்து ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்தாமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. இவங்க பேச்செல்லாம் நம்ம நம்ப முடியாது, நம்ம எதுக்கும் வந்து அந்த ம லிங்கத்துக்கிட்ட வந்து நடக்கிறது என்ன நடக்குது அப்படின்னு போய் வந்து வேவு பார்க்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரகுராம் வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குது, ஜானகி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து கரெக்டாக இங்கே கிளம்பி போ மகாலிங்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஜானகி வந்து இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் மாயா கிட்ட சொன்னால் வந்து அவளுக்கும் வந்து ஏதாவது சிக்கல் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம பிரச்சனையை நம்மளே பார்த்துக்கலாம், அவள் அவள் ஒருத்தியாவது வந்து தனியாக இருக்க நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கோவில் கொத்து சாவியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் யாருக்கு தெரியாமல் இப்படி நவுந்து போகலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. ஜானகி கிளம்பி போகிறத கரெக்டாக ரகுராம் வந்து பார்த்துட்டு பின்னாடியே வராரு. அதோட முடியுது.